சில கனவுகள் தூக்கத்தை கலைக்கும். சில ஆசைகள் உலகத்தையே மாற்றத் துடிக்கும். என் பெயர் வினோத். நான் ஒரு சிவில் இன்ஜினியர். என் கனவு இந்த சிமெண்ட் காடுகளைத் தாண்டி ஒரு பசுமையான எதிர்காலம். இந்த நவீன உலகில் நாம் எதை தேடி ஓடுகிறோம்? வளர்ச்சியின் பெயரால் இயற்கையை மறந்துவிட்டோமா? இந்த கேள்விதான் என் மனதை அரித்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் என் பழைய லேசர் கருவிக்குள் ஒரு மர்மமான ரகசியம் மறைந்திருந்தது. அது ஒரு சாதாரண லேசர் கருவி இல்லை. காலத்தைத் தாண்டி பயணம் செய்யும் ஒரு இயந்திரம். 3025-ஆம் ஆண்டு என் கனவை நோக்கி நான் பயணிக்கும் ஒரு புதிய சாகச பயணம். ஆனால் இது நான் எதிர்பார்த்த உலகம் அல்ல. இந்த எதிர்காலம் அமைதியாக, அழகாக இருந்தது. ஆனால் அந்த அமைதிக்கு ஒரு மறைக்கப்பட்ட பயம் இருந்தது. நான் வந்ததும் ஒளிர ஆரம்பித்தது ஒரு எச்சரிக்கை. வரலாற்றுப் பிழை. அந்நியன் கண்டறியப்பட்டான். ட்ரோன்கள் என்னை நோக்கி வந்தன. உயிருக்கு பயந்து ஓடும்போது ஒரு வயதான மனிதர் என் எதிரே வந்தார். அவர் கண்கள் மர்மமாக இருந்தன. வினோத், உன் கருவி தவறான கைகளுக்கு செல்லக்கூடாது, அவர் சொன்ன வார்த்தைகள். அவர் சொல்வதற்குள் ட்ரோன்கள் அவரைச் சூழ்ந்தன. என் கண்ணுக்கு முன்னே அவர் கடத்தப்பட்டார். நான் யார்? ஏன் நான் இங்கு வந்தேன்? இந்த உலகம், என் கால இயந்திரம். யார் அந்த மனிதர்? எல்லாம் ஒரு மர்ம முடிச்சு.